கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க. 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. டெல்லி கார் குண்டுவெடிப்பின் பின்னணி பற்றி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். நான் உங்கள் சுனில். இது Mini Media வழங்கும் மாய புத்தகம். நவம்பர் 10, 2025ஆம் தேதி செங்கோட்டன் சொல்லக்கூடிய அந்த ரெட் ஃபோர்ட் கிட்ட இந்த கார் குண்டுவெடிப்பு நடத்தப்படுது. முதல் கட்ட விசாரணையில இது சூசைட் அட்டாக் அப்படின்னு தெரிய வருது. இந்த சூசைட் அட்டாக்கை யார் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா உமர் நபி அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் என்பது தெரிய வருது. உமர் நபி புல்வானா மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மருத்துவர் என்பது தெரிய வருது. இவர் ஃபரிதாபாத்ல இருக்கக்கூடிய அல்ஃபலா யூனிவர்சிட்டியில வேலை செஞ்சுட்டு இருப்பது தெரிய வருது. சரி, ஏன் இந்த ஒரு அட்டாக்கை அவன் பண்ணான்னு பாத்தீங்கன்னா, இந்த அட்டாக் நடந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் படி ஃபரிதாபாத்ல பல வெடிமருந்துகளை வந்து பதுக்கி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அதன் அடிப்படையில என்ஐஏ அதிகாரிகள் வந்து முஃபாமில் ஷகில் அப்படின்ற ஒரு மருத்துவரை அரெஸ்ட் பண்றாங்க. அவர்கிட்ட இருந்து டன் கணக்குல வெடிமருந்துகள் கிடைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பயங்கரவாத செயல்களுக்கான தொடர்புடைய உயர் ரக துப்பாக்கிகள் கிடைக்கப்படுது. அவர்கிட்ட நடத்தின விசாரணைக்கு அப்புறம் அதில் அகமத் அப்படின்ற ஒரு மருத்துவரையும் கைது செய்யறாங்க. அவர்கிட்ட இருந்தும் டன் கணக்குல வெடிமருந்துகள் கிடைக்கப்படுது. அவர்கிட்ட இருந்துமே அந்த AK-47 போன்ற உயர் ரக துப்பாக்கிகளும் கைப்பற்றப்படுது. அடுத்தது உமர் நபியை தான் என்ஐஏ அதிகாரிகள் கைது செய்வாங்க அப்படின்னு கருதிய உமர் நபி அதுக்குள்ளவே நம்ம தாக்குதலை நிகழ்த்திடணும் அப்படின்னு கருதி இந்த தாக்குதலை நிகழ்த்துறான். மக்கள் அதிகமா கூடக்கூடிய ஒரு இடம்னு பாத்தீங்கன்னா அந்த ரெட் ஃபோர்ட் அவன் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால அந்த ரெட் ஃபோர்ட்ல கண்டிப்பா மக்கள் அதிகமா வருவாங்க. அந்த டைம்ல நம்மளுடைய எக்ஸ்ப்ளோசிவை பிளாஸ்ட் பண்ணிடலாம், மக்கள் உயிரை எடுத்துடலாம் அப்படின்னு கருதி வந்துட்டு இருக்கான். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து ரெட் ஃபோர்ட் லீவ். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சண்டே சாட்டர்டேல வந்து ரெட் ஃபோர்ட் இயங்கும். அதனால வந்து வீக் டேஸ்ல வந்து ஒரு வீக் ஆஃப் இருக்கணுன்றதுக்காக மண்டே அவங்க லீவ் விட்டுருக்காங்க. இதை தெரியாம இந்த உமர் நபி அந்த டைம்ல போய் அவனுடைய பாம்பை பிளாஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிருந்திருக்கான். ஆனா காலையில இருந்தே அங்க கூட்டம் அதிகமா இல்லாததுனால அவன் தயங்கி தயங்கி இருந்துட்டு இருந்திருக்கான். கடைசியில 8 மணி வாக்குல கூட்டம் கொஞ்சம் இருக்கவே அந்த டைம்ல நம்மளுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு டெமாலிஷ் பண்ணிடுறான். அங்க படுபாதக செயலை செஞ்சிடறான் அந்த உமர் நபி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பயங்கரவாதி. ஆனா ரெட் ஃபோர்ட்டுக்கும் இந்த பயங்கரவாத செயலுக்கும் அந்த கார் குண்டுவெடிப்பும் ஒரு 100 மீட்டர்ஸ் தான் கேப்னு சொல்லப்படுது.
இந்த உமர் நபி சின்ன வயசுல இருந்தே நல்லா தான் படிச்சுட்டு இருந்திருக்கான், நல்லா இது பண்ணிட்டு இருக்கான். ஆனா இந்த ஃபரிதாபாத்ல இருக்கக்கூடிய அல்ஃபலா யூனிவர்சிட்டியில தான் இந்த பயங்கரவாதிகள் உருவாகி உள்ளன என்பது முதற்கட்ட விசாரணையில தெரிய வருது. அங்க மருத்துவரா பணியாற்றக்கூடிய ஷாகில் ஷாகித் அப்படின்ற ஒரு பெண் மருத்துவரின் தலைமையில தான் இவனுங்க எல்லாருமே இயங்கியிருக்காங்க. ஷகில் ஷாகித் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. இவங்க வந்து ஜெய்ஷி முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரவாதி அமைப்பை சேர்ந்த ஒரு பெண்மணி. அவங்க வந்து இந்தியாவுடைய உமன்ஸ் விங்கா செயல்பட்டு இருக்காங்க. அவங்க வந்து உமன்ஸ் விங்னா அந்த மகளிர் அணி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டீமை இவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சில மருத்துவர்களை இவங்க வந்து மூளைச்சாலை செஞ்சு நாட்டுக்கு எதிரான பயங்கரவாத செயல்களை செய்யக்கூடிய ஒரு செயலா செஞ்சிருக்காங்க. நார்மலா ஒரு என்ஜிஓ அப்படின்ற ஒரு ஃபார்ம்ல போர்வையை போத்திட்டு நான் ஒரு என்ஜிஓ அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் பேசி பழகி அவங்களுடைய ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கரவாத செயல்களுக்காக ஃபண்டு ரைஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபண்டை இவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்றது என்ஐஏ விசாரணையில தெரிய வருது. இவங்களையும் என்ஐஏ அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெண்மணி கிட்ட இருந்தும் அந்த கிட்டத்தட்ட 2 டன்னு, அதாவது 2000 கிலோ அளவிலான வெடிமருந்துகளை கைப்பற்றிருக்காங்க என்ஐஏ அதிகாரிகள். மற்றும் உயர் ரக துப்பாக்கிகளும் கைப்பற்றிருக்காங்க. ஜெய்ஷி முகமதோடைய அமைப்பின் கிளையாக செயல்பட்ட இந்த பெண்மணியை இப்போ நம்ம என்ஐஏ அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. ஜெய்ஷி முகமது அமைப்பு ஏன் அதிகமா டெரரிசம் ஊக்கப்படுத்துது, ஏன் வந்து இந்தியாவில் அதிகமா தாக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போனா நம்ம 1999க்கு பயணம் செஞ்சு போய் ஆகணும். கந்தகார் விமான கடத்தல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ இந்த கந்தகார் விமான கடத்தலை பத்தி நாம பார்க்கலாம். அதுல இருந்து இந்த ஜெய்ஷி முகமது அப்படின்ற ஒரு அமைப்பு எப்படி உருவாச்சு, அவங்களுடைய செயல்கள் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சுனில். வணக்கம்.